News First, Newsline.
அனைவருக்கும் வணக்கம். நாளைய சமூகத்தின் எதிர்காலம் கல்வியிலேயே தங்கியிருக்கின்றது. நாட்டின் கல்விக் கொள்கையை மேம்படுத்துவதற்காகவும் ஆசிரியர்களுடைய பிரச்சினைகளை தீர்ப்பதற்கானவும் திட்டங்கள் பல முன்மொழியப்பட்டாலும் அவைக்கான தீர்வுகள் கிடைத்ததா என்ற கேள்வி தற்போதும் கூட எழுந்து கொண்டே இருக்கின்றது. தொழிற்சங்க போராட்டங்கள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுகின்ற போது மாணவர்களின் கல்வி நடவடிக்கைகள் பாதிக்கப்படும் என்பதிலே எவ்விதமான சந்தேகமும் இல்லை. உங்களுக்கு தெரியும், கோவிட் காலத்திலும் அதற்கு பின்னர் பொருளாதார நெருக்கடி காலத்திலும் இந்த கல்வித்துறையில் ஏற்பட்ட பாதிப்புகள் காரணமாக பல பரீட்சைகள் பிற்போடப்பட்டன. பாடத்திட்டங்களை நிறைவு செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. இந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் மத்தியிலே தற்பொழுது மீண்டும் ஆசிரியர் அதிபருடைய தொழிற்சங்க போராட்டம் வலுப்பெற ஆரம்பித்திருக்கின்றது. ஆசிரியர்கள் அதிபர்கள் தொழிற்சங்க போராட்டத்தை தொடர்ந்தும் முன்னெடுத்தால் நாங்கள் தொடர்ந்தும் ஆசிரியர்கள் மீது தங்கியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை, மாணவர்கள் சுயமாகவே கல்வியை கற்றுக்கொள்வார்கள் என்று கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த கூட நேற்று முன்தினம் குறிப்பிட்டிருந்தார். ஆகவே இந்த சூழ்நிலையிலே ஆசிரியர் அதிபருடைய இந்த தொழிற்சங்க போராட்டங்களுக்கு அதற்காக முன்னெடுக்கின்ற போராட்டங்கள் வெற்றி பெறுமா, அவர்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்குமா என்ற விடயம் சம்பந்தமாக இன்றைய நியூஸ் லைன் நேர்காணல் நாங்கள் கலந்துரையாட தயாராக இருக்கின்றோம். இன்றைய நியூஸ் லைன் நேர்காணலில் இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டிருக்கின்றார். வணக்கம்.
வணக்கம்.
என்னுடைய முதலாவது கேள்வி, தொடர்ந்தும் நாங்கள் பார்க்கின்றோம் ஆசிரியர் அதிபருடைய தொழிற்சங்க போராட்டம், ஆர்ப்பாட்டங்கள் வீதியிலே நடந்து கொண்டே இருக்கின்றது. இந்த பிரச்சினையினுடைய அடிப்படை எவ்வாறாக இருந்தாலும் இறுதியிலே மாணவருடைய கல்வியைத்தான் இது பாதிக்கப் போகின்றது. தற்போது ஆரம்பித்திருக்கின்ற இந்த தொழிற்சங்க போராட்டத்தினுடைய நோக்கம் என்ன?
இப்போ ஆசிரியர் அதிபர்களுக்கு முறையான ஒரு சம்பள திட்டம் இலங்கையில் இருக்க இல்லை. 1994ஆம் ஆண்டில் தான் ஆசிரியர்களுக்கான அதிபர்களுக்கான சேவை என்று உருவாக்கப்பட்டது. அப்போ அந்த நேரம் எங்களுக்கு வந்து ஆல் ஐலண்ட் சர்வீஸ் இருக்க சம்பளத்தை கொடுத்தாங்க. அப்போ அந்த சம்பளம் எங்களுக்கு கிடைச்சது வந்து 3 வருஷம் தான். 1997ஆம் ஆண்டு பிசி பெற சேலரி கமிஷனால் எங்களோட சம்பளத்தை அதிகரித்ததை நிப்பாட்டி என்னோட சம்பளத்தை அதிகரித்தாங்க. அதுலேருந்து தான் எங்களோட சம்பள முரண்பாடு ஆரம்பிச்சு. அப்போ அதுலேருந்து நாங்கள் ஒவ்வொரு செயல்பாடுகள் முன் வந்தோம், நாங்கள் பல செயல்பாடுக்கு வந்தோம். இப்போ எங்களோட சம்பளத்தை அதிகரிக்கவே இல்லை. அதுக்கு பின் நாங்கள் 2007ஆம் ஆண்டு நாங்கள் ஏ லெவல் வினாத்தாள் திருத்தாம ஒரு போராட்டம் நடத்தக்குள்ள சுப்ரீம் கோர்ட்டால் ஒரு தீர்மானம் கொடுத்தாங்க.
ஆசிரியர் சேவையையும் அதிபர் சேவையும் பொதுவான அரச ஊழியர்கள் உள்ளுக்கிருந்து வெளியெடுத்து வேறே ஒரு செப்பரேட் சேவையாக மாற்ற சொல்லி அதன்படி அதை செய்ய சொல்லி நாங்கள் கேட்டு இப்போ அதுக்கு பிந்தி எங்களுக்கு எங்களோட சர்வீஸ் வந்து வெளியே எடுத்தாங்க, பொது சேவையிலேருந்து வெளியே எடுத்தாங்க. எடுத்த பிந்தி இந்த ஆசிரியர் அதிபர்கள் சம்பள முரண்பாடு சம்பந்தமாக கல்வி அமைச்சியாலே ஒரு குழு ஒன்று உருவாக்கப்பட்டுச்சு. சுபோதனி கமிட்டி ஒன்று, சுபோதினி மேலதிக செயலாளர் 4 பேரோட கொண்ட ஒரு குழு ஒன்று. அந்த குழுவால் சமர்ப்பிக்கப்பட்டுச்சு எங்களோட சம்பள அதிகரிப்பு ஒன்று. அந்த சம்பள அதிகரிப்பை தான் நாங்கள் கேட்குறோம். நாங்கள் எங்களோட இது மட்டுமே இல்லை, கல்வி அமைச்சியால் ஏற்றுக்கொண்டு சப்மிட் பண்ண இந்த ரிப்போர்ட் படி தான் நாங்கள் கேட்குறோம். அதுக்கு நாங்கள் 2021ஆம் ஆண்டு 120 நாள் எங்களோட போராட்டம் நடந்துச்சு. அந்த நேரம் 2021 6ஆம் மாதம் 8ஆம் மாதம் 10ஆம் தேதி அமைச்சரவை ஒரு உபகுழு ஒன்று உருவாக்கப்பட்டுச்சு. அதில் இருந்தது வந்து டலஸ் அலஹப்பெரும, விமல் வீரவன்ஷ, மஹிந்த அமரவீர, பிரசன்ன ரணதுங்க. இந்த அமைச்சரவை உபகுழுவால் இந்த சுபோதினி கமிட்டி ரிப்போர்ட்டும் தொழிற்சங்கங்களோட கோரிக்கையில ஆராய்ஞ்சு அவங்க ஒரு ரிப்போர்ட்டுன்னு வெளியிட்டாங்க. அதன்படி தான் எங்களுக்கு சுபோதினி கமிட்டியால் தீர்மானித்த சம்பளத்தில் 3ல் 1 கட்டம் 2022 1/1 நடைமுறைப்படுத்துச்சு. அப்போ அந்த சூழ்நிலையில் நாங்கள் அடுத்த 2 கட்டத்தையும் நாங்கள் கேட்குறோம். அதுதான் எங்களோட கோரிக்கை. அப்போ நான் சுபோதினி கமிட்டியால் அவங்க முன் வச்ச யோசனையில், எங்கள் சம்பள யோசனையில், முரண்பாடுக்கான சம்பள யோசனையில் அமைச்சரவை குழுவால் தீர்மானித்தது அதில் 3ல் 1 பங்கு தான் கொடுக்க சொல்லி அடுத்த கட்டம் படிப்படியாக கொடுக்குறேன்னு தான் தீர்மானித்தது.
அடுத்த 2 கட்டம் என்றால் எவ்வாறு?
இப்போ இதுதான் அப்போ அடுத்த 2 கட்டமும் எங்களுக்கு வழங்க இல்லை. நாங்கள் 2022ஆம் ஆண்டு நாங்கள் இது கொடுத்தது 23 24 இப்போ வந்திருக்குது. இது வரைக்கும் இது சம்பந்தமாக பேச்சுவார்த்தை ஒன்றும் இல்லை. இந்த சூழ்நிலையில் நாங்கள் போன வருஷம் எங்களோட போராட்டங்கள் ஆரம்பித்து நாங்கள் கல்வி அமைச்சர் சொன்னால் இதை எங்களுக்கு தர சொல்லி, அப்போ கல்வி அமைச்சர் வந்து தீர்மானித்து அவங்க கணக்கு பார்த்தாங்க எவ்வளவு அவசியம்ட்டு. அப்போ 46 பில்லியன் ரூபாய் இதுக்கு அவசியம்ட்டு அவங்க போன வருஷம் வரவு செலவு திட்டத்தில் கேட்டாங்க கல்வி அமைச்சரால். அப்போ அதை வழங்க இல்லை. அப்போ நாங்கள் ஒரு பெரிய ஒரு ஆர்ப்பாட்டங்கள் செஞ்சோம். நாங்கள் கல்வி அமைச்சு முன்னால் ஆர்ப்பாட்டம் செஞ்சோம், பாராளுமன்றத்துக்கு முன்னால் ஆர்ப்பாட்டம் செஞ்சோம். 2023 டிசம்பர் 5ஆம் தேதி கல்வி வரவு செலவு திட்ட கல்வி சம்பந்தமான பேசுகிற நாளன்று. இப்போ நாங்கள் அப்படி அதுக்கு பின்னாடி பல போராட்டங்கள் நாங்கள் செஞ்சுருக்கிறோம். செஞ்சு நாங்கள் வலியுறுத்தி சொல்லியிருக்கிறோம் எங்களுக்கு இந்த அடுத்த கட்டத்தை சார சொல்லி. நாங்கள் இந்த போன 12ஆம் தேதி இலங்கை பூரா, வடகிழக்கு உட்பட இலங்கை பூரா வலய கல்வி அலுவலகங்கள் பேஸ் பண்ணி நாங்கள் போராட்டம் ஒன்று செஞ்சோம். 2 மணிக்கு பின் தான் அந்த போராட்டம் நடந்துச்சு. நாங்கள் எங்களோட பலத்தை காட்டி நாங்கள் சொன்னோம் ஆசிரியர் அதிபர்கள்ட்ட சம்பள முரண்பாடின் அடுத்த கட்டத்தை கொடுக்க சொல்லி. அப்படி இல்லாமல் போனால் நாங்கள் அதுக்கும் பார்க்க பாரிய செயல்பாட்டுக்கு போவோம்னு நாங்கள் கல்வி அமைச்சுக்கு சொல்லியிருக்கிறோம். இது எங்கள்கிட்ட வந்து நீதியான ஒரு கோரிக்கை. அதோடு எங்களுக்கு இது மட்டும் இல்லை, நாங்கள் அடுத்த கோரிக்கைகளாக இருக்குது.
பெற்றோர் மத்தியில் கல்வி சுமையை வந்து இந்த அரசாங்கம் நிறுத்திருக்குது. கல்விக்கான சுமையை அதிகரிச்சிருக்குது. இப்போ இதுக்கு இந்த இதுக்கான தீர்ப்பு வழங்க வேண்டும். அதிபர் சேவை சம்பந்தமாக அந்த அமைச்சரவை குழுவால் பல தீர்மானங்கள் முன் வச்சிருக்கிறாங்க. அதிபர்களுடைய பிரச்சனை தீர்க்கிறதுக்கு அதுகளை நடைமுறைப்படுத்த சொல்லி அது இதுவரைக்கும் நடைமுறைப்படுத்தி இல்லை. அடுத்தது வந்து வினாத்தாள் திருத்தும் பணியில் இருக்கிற ஆசிரியர்களோட சம்பள அந்த கொடுப்பணம் அதிகரிக்க சொல்லி நாங்கள் கேட்டிருக்கிறோம். ஏனைய கல்வி சம்பந்தமாக இருக்கிற பிரச்சனைகள், கல்வி சேவை, விசேஷமாக ஆசிரியர் சேவையில் எங்களுக்கு தெரியும் தொழில் வாழ்மை ஒரு பிரச்சனையாக இருக்குது, மாடியூல் ஒரு பிரச்சனையாக இருக்குது. இதுக்கு எல்லாத்துக்கும் தீர்வு வழங்க சொல்லி தான் நாங்கள் இந்த போராட்டங்கள் நாங்கள் கேட்குறோம்.
ஆம், தற்பொழுது விடைத்தாள் மதிப்பீட்டு பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுகின்றதா அல்லது அது இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றதா?
விடைத்தாள் திருத்தும் பணி ஆரம்பிச்சிருக்குது. நான் நினைக்கிறேன் இது வரும் அடுத்த கிழமை முடியும். சாதாரண பரீட்சை வினாத்தாள் திருத்தும் பணி அதை நாங்கள் 12ஆம் தேதி நாங்கள் 1 மணிக்கு தான் ஒரு நாங்கள் அடையாளமாக அதை நிறுத்தி நாங்கள் அதை எங்களோட எதிர்ப்பை தெரிவித்தோம். ஏன்னா வந்து வினாத்தாள் திருத்தும் பணி சம்பந்தமாக கல்வி அமைச்சர் போன வருஷம் கொடுக்குறேன்னு சொன்னது இந்த வினாத்தாள் திருத்தும் பணிக்கு வந்து கொடுப்பணம் அதிகரிக்கிறதுக்கு அது செஞ்சில்லை. அதுக்கு அவங்க கேபினட் சப் கமிட்டி உருவாக்கியிருக்கிறாங்க.
தற்போது எவ்வளவு தொகை வழங்கப்படும்?
இப்போ தற்போது எங்களுக்கு தெரியும் ஒரு நாளைக்கு 1450 ரூபா. இப்போ அது வந்து 2000 ரூபா ஆக்குறதுக்கு தான் நாங்கள் எங்களோட கோரிக்கையாக இருந்துச்சு. ஒன்று 2000 அது ஒன்று 1450 ரூபா சொல்கிறது வந்து உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பெரிய ஒரு சின்ன தொகை உண்டு. இப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டு தூர இடங்கள்லேருந்து வர்றாங்க. இதை 2000 ரூபாய்க்கு தான் யோசனை முன் வச்சாங்க. அது நடைமுறைப்படுத்தி இல்லை. வினாத்தாள் திருத்தும் காசுகளை கூட நாங்கள் கொஞ்சம் அதிகரிக்க சொல்லியிருக்கிறோம். அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க, நடைமுறைப்படுத்தி இல்லை. இப்போ நாங்கள் எங்களோட போராட்டம் அன்றைக்கி கல்வி அமைச்சால் ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க, இதை நாங்கள் அதிகரிக்க போகிறோம். ஆனாலும் இது வரைக்கும் எங்களுக்கு தெரியும் இது அதிகரித்து இல்லை. இப்போ இது அதிகரிக்காத பட்சத்தில் நாங்கள் வேறு செயல்பாடுக்கு போவோம். தற்போது நாங்கள் வினாத்தாள் திருத்தும் பணியிலேருந்து வெளியே வர இல்லை, ஒரே ஒரு காரணத்துக்காக தான். ஏன்னா வந்து போன வருஷம் நடக்க வேண்டிய பரீட்சை தான் தற்போது நடக்குது. அப்போ நாங்கள் இந்த இதுகளில் எங்களோட செயல்பாடுகள் நாங்கள் முன் வச்சா அது ஒரு பெரிய ஒரு பாதிப்பு ஒன்று ஏற்படுதுன்னு நாங்கள் சொல்லி நாங்கள் அடையாளமாகத்தான் நாங்கள் 12ஆம் தேதி ஒரு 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 மணி நேரம் நாங்கள் நிறுத்தி காட்டுறோம். இது இந்த கொடுப்பனவும் தர சொல்லி. அப்படி இல்லாட்டி எங்களுக்கு இந்த மாணவர்களோட கல்விக்கோ ஏனே பாதிப்பு செய்கிற அவசியம் இல்லை. எங்களோட போராட்டங்கள் எல்லாம் நடந்துச்சு 2 மணிக்கு பிந்தி. நாங்கள் எதிர்காலத்தில் இருக்கிற போராட்டங்கள் பாடசாலை நேரத்தில் நடந்தால் அதுக்கு பொறுப்பு கூற வேணும் அரசு. நாங்கள் படிப்படியாக காட்டியிருக்கிறோம். எங்களோட கோரிக்கைகள் என்னது, இதுகளை கொடுக்க சொல்லி வழங்க சொல்லி அதுக்கான நாங்கள் ரிப்போர்ட்ஸ்கள் இருக்குது, அதை சப்மிட் பண்ணியிருக்காங்க, அதை செய்ய சொல்லி தான் நாங்கள் சொல்கிறோம். அப்படி இல்லாத பட்சத்தில் எங்களோட போராட்டங்கள் கல்விக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் வகையில் வந்தால் அதுக்கு பொறுப்பு கூறும் அரசு தான்.
சாதாரணமாக ஒரு கிரேட் 1 தரம் 1 ஆசிரியருக்கு தற்போது எவ்வளவு சம்பளம் கிடைக்கின்றது, அதனை எவ்வளவு ரூபாவாக அதிகரிக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
இப்போ எங்களுக்கு சாதாரணமாக நாங்கள் எடுத்துக்கொண்டால் ஆசிரியர் சேவைக்கு வர்ற ஒரு ஆசிரியரை எடுத்துக்கொண்டால் ஆரம்ப சம்பளமாக எங்களுக்கு தெரியும் 34,000 160 ரூபா தான் கிடைக்கும் ஆரம்ப சம்பளமாக. அடுத்து வந்து கிராஜுவேட் ஒரு டீச்சர் வந்தால் 36,250 ரூபா கிடைக்கும். அதுக்கு 25,000 ரூபா கொடுப்பனவு சேர்த்தா கிடைக்கிற சம்பளம் தான் கிடைக்கிது ஆரம்ப கட்டத்தில். இப்போ இந்த சம்பளத்தை தான் நாங்கள் இதை நாங்கள் அதிகரிக்க சொல்லி தான் நாங்கள் சொல்கிறோம். ஏன்னா வந்து எங்களுக்கு தெரியும் தற்போது எங்களோட கோரிக்கைப்படி இந்த அதிகரிப்பு வந்து ஆரம்பத்திலே வந்து இது வந்து ஒரு 7,000 ரூபாயிலுக்குள்ள அதிகரிப்பு தான் நாங்கள் கேட்டிருக்கோம் முதல் கட்டத்தில்.
எவ்வளவு ரூபாவால் அதிகரிக்க வேண்டும் உங்களோட கோரிக்கை? அதாவது 35,000 ரூபாய் கொடுப்பனவை இன்னும் 7,000 ரூபாய் அதிகரிக்க வேண்டும்.
அதிகரிக்க வரணும்னு தான் நாங்கள் சொல்கிறோம். அது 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 அதுலேருந்து முன்னுக்கு போக சொல்லி தான் நாங்கள் சொல்கிறோம். அடுத்தது வந்து தரம் ஒன்று ஆசிரியர்களுக்கு சாதாரண எடுத்துக்கொண்டால் எங்களது தற்போது 50,770 ரூபா தான்.
தரம் 1 ஆசிரியருக்கு சாதாரண எவ்வளவு சம்பளம் கிடைக்கின்றது?
அதில் வந்து தரம் ஒன்றில் ஆரம்ப சம்பளம் பெரிய சம்பளம் இல்லை. அவங்க வந்து சாதாரணமாக தரம் ஒன்றுக்கு வந்து ஒரு 10 வருஷம் கிட்ட 10 வருஷம் போனாலும் அவங்களுக்கு கிடைக்கிறது வந்து 71,440 ரூபாயும் அந்த கொடுப்பணம் தான் கிடைக்கும்.
என்ன வேறு என்ன கொடுப்பனவு கிடைக்கின்றது?
எங்களுக்கு எல்லா கொடுப்பனமும் சேர்த்தா 25,000 ரூபா கொடுப்பனம்னு இருக்குது.
மேலதிகமாக 25,000 ரூபாய், அதாவது 71,000 ரூபாய் அடிப்படை சம்பளத்தோடு மேலதிகமாக 25,000 ரூபாய் கொடுப்பனவு கிடைக்கின்றது.
மேலாயிரம் 25,000 கொடுப்பனம் கிடைக்கும். அப்போ இதுதான் இருக்குது. அப்போ இதுக்கு அப்பால் போயிட்டு ஏனைய சர்வீஸில் மாதிரி ஓடி செஞ்சு வேறு இதுகள் இப்போ சாதாரணமாக ஆசிரியர்கள் வந்து 1.5 மணிக்கு பிந்தி தான் ஸ்கூல்ஸ்களில் பல வேலைகள் செய்வாங்க. கற்பித்தல் செயல்பாட்டில் இருப்பாங்க, சிலவங்க ஸ்போர்ட்ஸில் இருப்பாங்க, சிலவங்க கெடட்டிங் இல்லாட்டி ஸ்கவுட்டிங் இல்லாட்டி வேறு செயல்பாடுகள். அப்போ அதுகளுக்கெல்லாம் ஓட்டி இல்லை.
அந்த 25,000 ரூபாய் மேலதிக கொடுப்பனவோ
இல்லை, அது சகல அரசு ஊழியர்களுக்கும் இருக்குது ஒன்று.
கொடுக்கிறதா
சகல அரசு ஊழியர்களுக்கும் இருக்குது.
அவர் சம்பளப்பட்டியலில் அது 25,000 ரூபாய் மேலதிக கொடுப்பனவாக இணைக்கப்படும்.
அது எல்லாரும் இருக்குது. ஒவ்வொரு கொடுப்பனவுகள் ஒன்றா சேர்த்தா. அப்போ அது இது வந்து சகல அரசு ஊழியர்களுக்கும் இருக்குது. அதுக்கு அப்பால் போன வேற ஒரு கொடுப்பனம்
அதிபர் தரம் 1 அதிபருக்கான சம்பளம்
தரம் ஒன்று அதிபருக்கான சம்பளம் எடுத்துக்கொண்டால் 58,345 ரூபாயில் தான் அது ஆரம்பிக்கப்படும். சரி, இப்போ அதுலேயும் நாங்கள் எடுத்துக்கொண்டால் ஒரு 10 வருஷம் போல் போன பிந்தி அவங்களுக்கும் 78,000 போல் தான் ஆரம்ப சம்பளம் கிடைக்கும். பெரிய சம்பளமே இல்லை, கொடுப்பனவு கிடைக்கும்.
அவர்களுக்கும் அந்த 25,000 ரூபாய் மேலதிக கொடுப்பனவு இல்லை அதை விட அதிகமா?
அது இல்லை, அது எல்லாருக்கும் ஒரே கொடுப்பனவு தான் இருக்குது. இப்போ அதுக்கு அப்பால் போயிட்டு எங்களுக்கு தெரியும் வேறு ஒன்றும் இல்லை. இப்போ அதிபர் துறையை எடுத்துக்கொண்டால் ஆசிரியர் சேவையிலேருந்து அதிபர் சேவைக்கு போனால் சம்பளம் குறையும் ஒரு செயல்பாடும் இருக்குது. ஏன்னா வந்து தரம் 1 ஆசிரியர் சேவையிலிருந்து தரம் 3 அதிபர் சேவைக்கு தான் எடுக்கிறாங்க. அப்போ எடுக்குள்ள சம்பளம் குறையும். அதுக்கும் ஒரு தீர்வும் இன்னும் கொடுத்து இல்லை, சரியான தீர்வுகள் கல்வி அமைச்சால் கொடுத்து இல்லை. இப்படி பல பிரச்சனைகள் சம்பளம் சம்பந்தமாக கல்வித்துறையில் இருக்குது. அப்போ இதுகளுக்கு தீர்ப்பு வழங்க சொல்லி பேசி யோசனைகள் முன் வச்சு கமிட்டிகள் உருவாக்கி எல்லாம் நடந்திருக்குது. ஆனாலும் நடைமுறைப்படுத்துறதுல தான் செயல்பாடுகள் ஒன்றும் இல்லை. எல்லாம் பேசுகிறது, எல்லாம் கதைக்கிறது, எல்லாம் செயல்பாட்டில் ஒன்றும் இல்லை. இந்த நாளும் பிரச்சனைகள் அப்படியே வளர்ந்துக்கிட்டு வளர்ந்துக்கிட்டு வர்றதை தவிர பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்காத எங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை தான் நாங்கள் காண்றோம்.
ஆம், 26ஆம் தேதி நாடளாவிய ரீதியிலே நீங்கள் ஒரு தொழிற்சங்க போராட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கின்றீர்கள், ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கின்றீர்கள். அன்று ஒரு பாடசாலையினால் பாடசாலைக்கு சமூகம் அளிக்காமல் ஆசிரியர்கள் இந்த தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட போகின்றார்களா?
ஓ, நாங்கள் வந்து விசேஷமாக நாங்கள் ஒரு எல்லாருக்கும் நாங்கள் சுவையின லீவு போட்டு தான் நாங்கள் இந்த போராட்டத்தை நாங்கள் செய்கிறோம். நாங்கள் இப்போ இந்த சம்பளம் அதிகரிப்பு சம்பந்தமாக கல்வி அமைச்சு 46 பில்லியன் ரூபாய் ஒதுக்க சொல்லி சொல்லி கேட்ட பிந்தியும் நாங்கள் இது வரவு செலவு திட்டத்தில் வராத பட்சத்தில் நாங்கள் தான் இந்த போராட்டங்கள் செஞ்சோம். நான் சொன்ன மாதிரி கல்வி அமைச்சில், பாராளுமன்றத்துக்கு முன்னால், நாங்கள் கண்டியில், அனுராதபுரத்தில், குருநாகலையில், தங்கல்லையில் போராட்டங்கள் செஞ்சு நாங்கள் 7ஆம் தேதி மாத்திரையில் செய்கிறதும் அந்த காலநிலை பிரச்சனையால் தான் நாங்கள் செய்ய இல்லை. அந்த போராட்டங்கள் எல்லாம் நாங்கள் செஞ்சு 2 மணிக்கு முந்தி தான் கல்விக்கு பாதிப்பு ஏற்படுத்தாம். அதோடு நாங்கள் 12ஆம் தேதி செயல்பாடும் 2 மணிக்கு முந்தி தான் செஞ்சோம் நாங்கள். ஆனாலும் அரசு இது சம்பந்தமாக முறையான தீர்வு வழங்காத பட்சத்தில் நாங்கள் 26ஆம் தேதி தீர்மானிச்சிருக்கிறோம், எல்லோரும் சுவை லீவு போட்டு கொழும்புக்கு அழைக்கிறதுக்கு. அழைச்சிக்கிட்ட எங்களுக்கு இதுக்கு ஒரு அழுத்தம் ஒன்று கொடுக்குறது அரசுக்கு. எங்களுக்கு ஏழும் இன்னும் செயல்பாடுக்கு போகிறதுக்கு அந்த செயல்பாடு நிறுத்த ஏழும் வந்து அரசுக்கு தான், அரசு தான் செய்யலாம். இதுக்கான தீர்வு ஒன்று வழங்க சொல்லி
26ஆம் தேதி சுகையின விடுமுறை போராட்டத்தில் ஈடுபடுகின்ற பொழுது கட்டாயமாக அன்றைய நாள் முழுவதும் நாடளாவிய ரீதியில் இருக்கின்ற அனைத்து பாடசாலைகளும் மாணவருடைய கல்வி செயற்பாடுகள் பாதிக்கப்பட போகின்றது. இதற்கு நீங்கள் பொறுப்பு கூற வேண்டும் அல்லவா?
நாம் இதில் பொறுப்பு கூற வேணும் அரசு. நாங்கள் அரசுக்கு சொல்லியிருக்கிறோம் 26ஆம் தேதிக்கு முதல் இந்த பிரச்சனைகளை தீர்க்க சொல்லி.
ஆனால் நீங்கள் மாணவர்களுடைய கல்வியை பலிக்கடா வைத்து போராட்டம் செய்கின்றீர்கள்.
இல்லை, நாங்கள் மாணவர்களோட கல்வி சம்பந்தமாக பாதிப்பு ஏற்படுத்தாத மாதிரி தான் எங்களோட போராட்டங்கள் வந்துச்சு. நாங்கள் 2021ஆம் ஆண்டில் எங்களோட சம்பள அதிகரிப்பு சம்பந்தமாக 120 நாள் எங்களோட போராட்டம் நடந்துச்சு. நாங்கள் 2 நாள் தான் பாடசாலை மூடினது. இப்போ அது அரசின் பிரச்சாரங்கள் தான் மற்றதெல்லாம். இப்போ நாங்கள் இதில் கூட நாங்கள் கவனமாக தான் நாங்கள் செயல்பாடுகள் முன் வச்சிருக்கிறோம். அரசு தெரிஞ்சு கொள்ளும் இந்த இப்படியான பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்கு பேசி ஒரு தீர்ப்பு எடுக்கிறதுக்கு நான் வந்து நாங்கள் கண்டோம். நாங்கள் இப்போ 2 கிழமைக்கு முதல் நாங்கள் நிதி அமைச்சில் நிதி ராஜாங்க அமைச்சர் சேயான் சேமசிங்க உட்பட எல்லோரையும் நாங்கள் வச்சு நாங்கள் பேசணும். அந்த மேலதிகாரிகள் எல்லாரும் சேர்ந்து நாங்கள் சொன்னோம் எங்களோட கோரிக்கை நாங்கள் முன் வச்ச கோரிக்கையிலேருந்து இறங்கி கல்வி அமைச்சு முன் வச்ச கோரிக்கையை நாங்கள் வச்சிருக்கிறோம். கல்வி அமைச்சு தான் கணக்கு பார்த்துருக்கிறது எவ்வளவு அவசியம்னு அதை ஒதுக்க வேண்டும் நிதி அமைச்சு. நாங்கள் நிதி அமைச்சில் பேசி தீர்மானிச்சு எல்லாம் முடிஞ்சு நடைமுறைக்கு தான் அது வர வேண்டும்.
ஆனால் தற்பொழுது அரசாங்கம் இன்றோ நாளையோ இருக்கின்ற சூழ்நிலையிலே தேர்தல் நடைபெறப் போகின்றது என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்ற சூழ்நிலையிலே தேர்தல் கட்டாயமாக நடைபெற வேண்டும், ஜனாதிபதி தேர்தல். ஆனால் தேர்தல் நடைபெறுமா இல்லையா என்ற ஒரு சந்தேகம் கூட தற்போது இருக்கின்றது. இந்த சூழ்நிலையிலே ஒரு நிலையற்ற ஒரு தன்மை இருக்கின்ற பொழுது கட்டாயமாக தெரியும் இது நடைபெறாது என்று. ஆகவே இவ்வாறு நடைபெறாத ஒரு சூழ்நிலையிலே மாணவர்களுடைய கல்வியை நீங்கள் பாதிக்கும் நிலைமையிலே போராட்டம் செய்வதில் என்ன சாத்தியப்பட போகின்றது?
இப்போ அரசு எலெக்ஷன் வைக்குமா வைக்காதாங்கிறது அரசு தான் தெரியும். சரி, இப்போ எங்களுக்கு நடக்கிற செயல்பாடு பார்த்தா மக்கள் வாழ வேண்டும், ஆசிரியர் அதிபர்கள் அவங்களோட பிரச்சனையிலேருந்து தீர்ப்பு எடுக்க வேண்டும். தற்போது ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு இல்லாமல் பேசிட்டு போகிறது தான் இருக்குது. இப்போ அடுத்த பக்கத்தால் எடுத்துக்கொண்டால் எங்களுக்கு வந்து 46 பில்லியன் ரூபாய் ஒதுக்க இயலாது. ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதிக்கு வந்து அவருக்கு வந்து என்னது 875 கோடி ரூபாய் ஒதுக்குறாங்க பாராளுமன்றத்திலிருந்து ஸ்பெஷல் இது ஒன்று கொண்டு வந்து அவருக்கு 18ஆம் தேதி அது சமர்ப்பிக்க போகிறாங்க. இந்த பாராளுமன்றத்தை கொண்டு வர எல்லாம் சமர்ப்பிக்கிறது தான் இருக்குது. ஏன்னா மொட்டு கட்சியில் 134 வாக்குகள் இருக்குது, எல்லாம் சமர்ப்பிப்பாங்க. அப்போ ரணில் விக்ரமசிங்கோட அவருக்கு வந்து ஜனாதிபதிக்கு அவங்க இந்த இது ஜனாதிபதி தேர்தலும் நடக்க இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் அவருக்காக இன்னும் மேலதிகமாக 875 கோடி ரூபாய் ஒதுக்கக்குள்ள ஆசிரியர் அதிபர்களுக்கு ஏன் ஒதுக்க இயலாது? ஏன் செய்யலை?
எதற்காக பணம் ஒதுக்கப்படுகின்றவருக்கு?
எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி அவங்க சொல்கிற மாதிரி எடுத்துக்கொண்டால் அவங்க வந்து கிராமங்களில் வேலைகளுக்கு ஒவ்வொரு செயல் திட்டங்களுக்கு ஜனாதிபதிக்கு முன்வைக்கிற செயல் திட்டங்களுக்கு, இப்போ ஜனாதிபதி செயல் திட்டங்கள் முன்வைக்க தேவையில்லை, அமைச்சுகள் இருக்குது அதுக்கான. இப்போ ஏனைய செயல்பாடுகள் எடுத்த காசுகள் எடுத்து தான் ஒதுக்கன்னு இவங்க சொல்கிறாங்க. அப்போ எலெக்ஷன் ஒரு வர்ற நேரம் எங்களுக்கு ஜனாதிபதியோட செயல்பாடுகள் நாங்கள் பார்க்கணும். பார்க்கல எங்களுக்கு விளங்குது இது எப்படி போகுதுன்ட்டு. அதோட மறுபக்கத்தால் எங்களுக்கு தெரியும் என்னது வரி கட்டணம் இல்லாத சொகுசு வாகனங்கள் பாராளுமன்ற எம்பிமாருக்கு கொண்டு வர்றதுக்கு அனுமதிச்சிருக்கிறாங்க. அப்போ இது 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 அப்போ அது செய்யலை, ஏன் செய்யலாம்? ஏனைய செலவுகள் பார்த்தா இந்த நாளும் ஹெலிகாப்டரில் அங்கே போகிறது, யாழ்ப்பாணம் போகிறது, இங்கே போகிறது, மட்டக்களப்பு போகிறது, இப்படி செயல்பாடுகளும் நடக்குது. இப்போ அவங்களுக்கு இப்போ தேவையான சில சில மந்திரிமார்களுக்கு ஒதுக்கீடுகள் நடக்குது. இப்போ இப்படி அவங்களுக்கான சொகுசு செலவுகள் செஞ்சுக்கிட்டு இருக்கக்குள்ள மக்கள் வரிப்பணத்தில் இவங்கெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கக்குள்ள மக்கள் பாதிக்கப்படுற மக்களுக்கு ஒன்றும் இல்லாமல் நீங்கள் அடுத்த வருஷம் மட்டும் பார்த்துருங்கன்னு சொல்கிறது எப்படி? இப்போ நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள தயாரில்லை. இப்போ ஜனாதிபதி சொல்லிருக்கிறது சம்பள பிரச்சனைகள் நாங்கள் அடுத்த வருஷம் தான் பார்ப்போம். கல்வி அமைச்சர் சொல்கிறது நாங்கள் அடுத்த வருஷம் தான் கொடுக்கலாம். இப்போ அடுத்த வருஷம் உங்களுக்கு இந்த வருஷம், அடுத்த வருஷம் இந்த அரசு இருக்குமோ இல்லையோ யாருக்கு தெரியும். அதனால் தற்போது நாங்கள் சொல்கிறோம் கல்வியில் இருக்கிற இந்த பிரச்சனைகள் தீர்வு வேணும். இந்த கல்வியில் இருக்கிற இந்த பிரச்சனைகள் தீர்வு ஒன்றும் இல்லை. ஆனாலும் அவங்க கல்வி திட்டம் மாற்றுறதுக்கு ஏனைய செயல்பாடுகளுக்கு தான் பேச்சுவார்த்தை நடக்கிறது ஒழிய நடைமுறை கல்வியில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு வழங்குறதுக்கு அரசு தயார் இல்லைங்கிறது தான் நாங்கள் காண்றோம்.
ஆம், நாட்டின் பொருளாதார நிலைமையை பார்க்கின்ற பொழுது அரசாங்கம் கூறுகின்ற நிலைமையிலே இன்னும் நாங்கள் வளமைக்கு திரும்பவில்லை. வங்குரோத் நிலைமையிலிருந்து IMF-னுடைய மூன்றாம் தவணை அவ்வாறான கொடுப்பன விடயங்கள் சம்பந்தமாக பரவலாக பேசப்படுகின்ற சூழ்நிலையிலே இதனை அரசாங்கத்தினால் செய்ய முடியும் என்று நீங்கள் நம்புகின்றீர்களா?
இப்போ அரசுக்கு இது செய்ய இயலாட்டி அரசு ஏன் இந்த எலெக்ஷன் வைக்காமல் இருந்துக்கிட்டு அவங்க தட்கிருந்து அப்படி இருக்கிறது எப்படி? இப்போ அவங்களுக்கு ஏலாட்டி எப்படி ஜனாதிபதிக்கு வந்து காசு ஒதுக்குறாங்க? ஏலாட்டி அவங்களோட ஏனைய செயல்பாடுகளுக்கு காசு ஒதுக்குறது ஏன்? அப்போ அந்த செலவுகளுக்கு அவங்களுக்கு காசு ஒதுக்கி அந்த செலவுகளை போகலாம். எங்களுக்கு தெரியும், மக்களின் வரி பணத்தை அதிகரித்தாங்க, எலக்ட்ரிசிட்டி பில் அதிகரித்தாங்க, எரிபொருள் காசு அதிகரித்தாங்க, கேஸ் செல் அதிகரித்தாங்க, எல்லாம் அதிகரித்து வரி பணத்தை அதிகரித்து எல்லாம் செஞ்சு அவங்க வரைகிற கட்டணங்கள் அதிகரித்து எல்லாம் செஞ்சு காசை சேர்த்துக்கிட்டு அதை வந்து அவங்களுக்கு எடுக்கிற பாக்கெட்டில் போடுற செயல்பாடு தான் நடக்குது. அதனால் நாங்கள் சொல்கிறோம், அப்படி இல்லாமல் மக்களுக்கு இது கொடுக்க வேண்டும். விசேஷமாக எங்களுக்கு தெரியும், நாங்கள் மட்டுமே இல்லை, ஏனைய துறைகளிலும் பல போராட்டங்கள் இருக்குது. இந்த போராட்டங்கள் வர்றதுக்கு காரணம் வந்து இந்த அரசு வந்த நாளிலிருந்து இதுவரைக்கும் யாருடையும் சம்பளத்தை அதிகரிக்க இல்லை. வாழ்க்கை செலவு அதிகரிச்சிருக்கு, சம்பளத்தை அதிகரிச்சு இல்லை. இப்போ ஒரு 10,000 ரூபா கொடுப்பனவு மட்டும்தான் எல்லாரும் கொடுத்துருக்காங்களே தவிர சம்பளத்தை யாருடையும் அதிகரிச்சு இல்லை. அதனால தான் இந்த போராட்டங்கள் பிரச்சனை எல்லாம் அப்படியே இருக்குது. பிரச்சனை காப்பட்டில் போட்டு வச்சு மூடி வேறொரு படத்தை தான் காட்டிட்டு இருக்கிறாங்க. அப்போ இதனால நாங்கள் இதை ஏற்றுக்கொள்ள தயார் இல்லை. அவங்க எலெக்ஷனும் வைக்காமல் அவங்களே இருந்துக்கிட்டு அவங்க மக்கள் மத்தியில் சுமையை போட்டுருக்கல எப்படி வாழ்கிறது? இப்போ உங்களுக்கு தெரியும், சாதாரணமாக இப்போ தற்போது இந்த கணக்காய்வு நான் நினைக்கிறேன் சொல்லிக்க காரணம் வந்து ஏன்னா வந்து ஒரு குடும்பத்துக்கு வந்து 70,000 ரூபா வேணும் வாழ்கிறதுக்கு. நாங்கள் இல்லை சொல்கிறது, அரசு. அப்போ அந்த சூழ்நிலையில் மக்களுக்கு 70,000 ரூபா ஒரு குடும்பத்துக்கு அவசியம் சொல்லக்குள்ள எத்தனை குடும்பங்கள் எடுக்கிறாங்க 70,000 ரூபா இந்த நாட்டில்? சரி, அப்போ எவ்வளவு மக்கள் எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறாங்க. அப்போ அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்காமல் எலெக்ஷனை பார்த்து செயல்படுற ஒரு அரசாக தான் நாங்கள் காண்றோம். இது எலெக்ஷன் வைப்பாங்களோ இல்லையோ அதுவும் தெரியாது, மக்களுக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது. அவங்க சொல்ல மட்டும் பார்த்துருக்காங்க. நாங்கள் ஜனாதிபதி தேர்தலாக இல்லாட்டி பொது தேர்தலான்ட்டு பேச்சுவார்த்தை நடக்கிறதே தவிர உண்மை யாரும் சொல்கிறாங்க இல்லை. கட்சிகள் ஓடுது எலெக்ஷனுக்கு, மக்கள் வந்து படும் கஷ்டத்தில் இருக்கிறாங்க.
சம்பள பிரச்சனையை தீர்ப்பதற்காக ஜனாதிபதி ஆணைக்குழு நியமிக்கப்பட்டிருக்கின்றது. ஜனாதிபதி ஆணைக்குழுவினால் தற்பொழுது இந்த விடயம் சம்பந்தமாக ஆராயப்படும் சம்பள பிரச்சனைக்கான தீர்வுகள் கிடைக்கும் என்று நீங்கள் நம்புகின்றீர்களா?
இப்போ இலங்கையில் வந்து சம்பளம் சம்பந்தமாக நிரந்தர ஒரு ஆணைக்குழு இருந்தது. இப்போ இந்த நிரந்தர ஆணைக்குழுவை இந்த அரசாங்கம் வந்த உடனே அதை வந்து அதை இல்லாமாக்கி அந்த சம்பளம் சம்பந்தமாக எல்லா தீர்மானமும் நிர்வாக அமைச்சின் செயலாளர் கீழே எடுத்தது அந்த பணியை. அப்போ எடுத்த பிந்தி இப்போ பல வகையாக எல்லாத்தையும் இறுக்கி வச்ச பிந்தி எல்லா துறையிலையும் சம்பளம் சம்பந்தமாக ஒவ்வொரு பிரச்சனையும் வந்திருக்குது. இப்போ யூனிவர்சிட்டி எங்களுக்கு தெரியும், பல்கலைக்கழக ஊழியர்களோட ஒரு பிரச்சனை இருக்குது, கிராம சேவர்களோட பிரச்சனை ஒரு பக்கத்தில் இருக்குது, மறுபக்கத்தால் புகையிரத ஊழியர்களோட பிரச்சனை இருக்குது. ஒவ்வொரு செக்ஷன்லேயும் பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ அடுத்தது ஆசிரியர் அதிபர்கள். இப்போ இதுகளுக்கு தீர்வு வழங்காமல் ஜனாதிபதி உடனே மேலிருந்து ஒரு ஜனாதிபதி இருந்த ஜனாதிபதி செயலாளர் ஒருத்தன் தலைமையில் ஒரு குழு ஒன்று உருவாக்கியிருக்கிறாங்க. அடுத்த வருஷம் இந்த பிரச்சனை தீர்க்கிறது. இப்போ எங்கே இப்போ ஆசிரியர் அதிபர்கள் நாங்கள் எடுத்துக்கொண்டால் எங்களுக்கு ஒரு குழு அவசியம் இல்லை. தற்போது சுபோதனி கமிட்டி ரிப்போர்ட் எங்கள்கிட்ட இருக்குது, அதன்படி தீர்மானம் எடுத்தாச்சு. அதுக்கு பிந்தி அமைச்சரவை பத்திரம் ஒன்று போட்டு அமைச்சரவை தீர்மானம் எடுத்துருக்குது. இப்போ காசு ஒதுக்கி இருக்குது, காசு ஒதுக்க இருக்குது, இவ்வளவு காசுன்னு கணக்கு பார்த்துருக்குது. இப்போ செயல்பாட்டுக்கு தான் வரணும். இப்போ இதுக்கு ஜனாதிபதியால் ஒரு குழு நியமிக்க அவசியம் இல்லை. இப்போ எல்லாம் நடந்து முடிஞ்சு இப்போ செயல்பட தான் வேணும். காசு ஒதுக்கி செயல்பாடு. இது வந்து காலத்தை வீணாக்குறதுக்கு, ஊழியர்களை ஏமாற்றுற செயல்பாடாக தான் நான் காண்றது சொல்லி வேறு ஒன்றும் அதில் நடக்க போகிறது இல்லை. அதனால் இந்த ஏமாற்று வேலைகள் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். ஆசிரியர் அதிபர் இந்த துறையில் நாங்கள் ஆசிரியர் அதிபர்கள், அடுத்தது வந்து ஆசிரியர் ஆலோசகர் எல்லோரும் நாங்கள் ஒன்றாக சேர்ந்து இந்த பிரச்சனை தீர்க்கிறதுக்காக நாங்கள் செயல்படுவோம். அரசு வந்து இந்த கமிட்டி போட்டு காலத்தில் இருக்கிற மாதிரி அது உங்களுக்கு நீங்கள் நாங்கள் காண்றோம். இந்த பாஸ் இதுகள் சம்மந்தமாக இன்னொரு கமிட்டி மேலே கமிட்டி போட்டுக்கிட்டு முன்னுக்கு போகிறது. அவங்களோட காலத்தில் இருக்கிறதுக்காக போடுற கமிட்டியை தவிர மக்களுக்காக போடுற கமிட்டி இல்லை. அதனால் எங்களோட செயல்பாடை நாங்கள் முன்னுக்கு கொண்டு போவோம்.
நாட்டிலே ஆட்சி மாற்றம் ஒன்று அவசியம் என்று நீங்கள் நம்புகின்றீர்களா?
அவசியம். ஏன்னா
ஏன் நீங்கள் ஒரு தொழிற்சங்கம், அரசியல் விடயம் சம்பந்தமாக நீங்கள் எவ்வாறு கருத்து தெரிவிக்க?
இல்லை, இப்போ நாங்கள் எடுத்துக்கொண்ட மக்களின் ஜனநாயக மக்களின் வாக்குரிமை, மக்களின் உரிமைகள் சம்பந்தமாக நாங்கள் பேசுவோம், நாங்கள் செயல்படுவோம். அது வந்து கட்சி அரசியல் இல்லையே, மக்களோட தெரிவுகள் சம்பந்தமாக பேசுறதுக்கு அதுக்கு எங்களுக்கு உரிமை இருக்குது, நாங்கள் அதை சொல்லுவோம். இப்போ இந்த அரசாங்கம் வந்து நாங்கள் எடுத்துக்கொண்டோம் தற்போது என்ன பிரச்சனைக்கு தீர்வு வழங்கி இருக்குது? எலெக்ஷனே வைக்காமல் முன்னுக்கு போடுறாங்க. அவங்க எடுத்துக்கொண்டால் மக்கள் இந்த நடந்த போராட்டத்தில், அந்த அறகலைய போராட்டத்தில் மக்கள் 225 பேரை நிராகரித்து வந்த மக்கள் தான் இலங்கையில் இருக்கிறாங்க. மக்கள் முன் வந்து இந்த அரசு வேண்டாம், புதிய ஒரு அரசு திட்டம் ஒன்று உருவாக்கணுன்ற போராடின மக்கள் மத்தியில் பின்கதவால் வந்து ரணில் விக்ரமசிங்க வந்து இப்போ ஆட்சியை கொண்டு போகிறாங்க, ஏமாற்றிக்கிட்டு எலெக்ஷன் வைக்கிறது. நாங்கள் கண்டோம் மார்ச் மாதம் 9ஆம் தேதி நடக்க வேண்டிய தேர்தலை வைக்க இல்லை, தேர்தல் ஒன்றும் வைக்காமல் இவங்களோட பாட்டில் இவங்க முன்னுக்கு போகிறாங்க. அப்படி போகிறது எப்படி? அதில் நாங்கள்
யார் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று நீங்கள் நம்புகின்றீர்கள்? யாரால் இதனை சீர் செய்ய முடியும் என்று நீங்கள் நம்புகின்றீர்கள்?
மக்களால் தெரிவு செய்யப்படுற யார் வந்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை. மக்களால் ஜனநாயக ரீதியாக தெரிவு செய்யப்படுற யார் வந்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை. அப்படியான ஒரு அரசுக்கு தான் ஜனநாயக ரீதியாக முன்னுக்கு போகலும். அப்படி ஒன்று உருவாக்குறதுக்கு மக்களுக்கு இடம் கொடுக்க வேணும் தான் நாங்கள் சொல்கிறோம்.
புதிய தலைவர் ஒருவரா அல்லது தற்போது இருக்கின்ற ஒருவரா ஆட்சிக்கு வரும் என்று நீங்கள் நம்புகின்றீர்கள்?
இல்லை, மக்கள் தெரியும். இப்போ எங்களுக்கு வந்து நாங்கள் ஒரு தொழிற்சங்க ரீதியாக நாங்கள் ஒரு கட்சி சார்ந்த தொழிற்சங்கம் இல்லை. நாங்கள் வந்து பொதுவாக
உங்களுடைய பின்புலத்திலே கட்சிகள் வழிநடத்துகின்றதா?
கட்சி ஒரு கட்சியும் எங்களோட பின்புலத்தில் யாரும் இல்லை. நாங்கள் வந்து மக்களுக்காக ஆசிரியர் அதிபர்களுக்காக, கல்வித்துறைக்காக செயல்படுற ஒரு தொழிற்சங்கம். எங்களுக்கு பின் யாரும் இல்லை. ஆனால் மக்களுக்கு அதுக்கான உரிமை இருக்குது. அந்த உரிமையை அரசு வழங்க வேண்டும்.
ஆனால் ஆசிரியர் சங்கங்களுக்கு இடையிலே ஒற்றுமை இல்லை. நாங்கள் பார்க்கின்றோம், ஒவ்வொரு சங்கம் ஒவ்வொரு கொள்கைகளை முன்வைத்துக் கொண்டு ஆர்ப்பாட்டம் நடத்துகின்றார்கள். இவ்வாறு ஆசிரியர் சங்கங்களுக்கு இடையிலே ஒற்றுமை இல்லாமல் இந்த பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்று நீங்கள் நம்புகின்றீர்களா?
இல்லை, ஆசிரியர் மத்தியில் ஒற்றுமை இருக்குது. ஏன்னா வந்து நாங்கள் இந்த போராட்டங்கள் இலங்கை ஆசிரியர் சங்கம் தனியாக செய்கிற ஒரு போராட்டம் இல்லை. இது வந்து ஆசிரியர் துறையில் இருக்கிற 30 கிட்ட தொழிற்சங்கங்கள் ஒன்றாக சேர்ந்து ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்கம் ஒன்றியம் என்ற வகையில் நாங்கள் எல்லாரும் ஒன்றா செஞ்சு செய்கிற போராட்டம். அப்படி போராட்டங்கள் நடக்குள்ள சில இடங்கள்ல எங்களுக்கு தெரியும், அவர் ஏமாற்று பொம்மைகளை முன் வச்சு அரசு சதிகள் செய்வாங்க, இதுக்கு எதிராக பேசுவாங்க, அப்படி செயல்பாடுகள் இருக்குது. அப்போ அதை நாங்கள் இப்போ கடந்த எங்களோட போராட்டங்களை நாங்கள் கண்டோம். அந்த ஏதாவது பொது ஜனநாயக முன்னணியால் அந்த என்னது அந்த பாங்குடன்ட்டு ஒரு தொழிற்சங்க தலைவியை முன்னுக்கு கொண்டு வந்து இந்த போராட்டங்களுக்கு எதிராக வசந்தா அந்த பாங்குட சொல்லி இந்த போராட்டங்களுக்கு எதிராக செயல்பட்டாங்க. இப்போ கூட அப்படியான செயல்பாடுகள் இருக்குது. ஏன்னா அரசு பொதுவாக ஆசிரியர் தொழிற்சங்கள்லாம் ஒன்றா சேர்ந்து செய்கிற செயல்பாடு குழப்பறதுக்கான செயல்பாடுகள் இருக்குது. அதுகளுக்கு நாங்கள் அதுக்கு நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள போகிறது இல்லை. ஆனாலும் ஆசிரியர் அதிபர்கள் எல்லாம் ஒற்றுமையாக இந்த எல்லாம் ஒன்றா நின்று ஒரு அணியாக செயல்படுற ஒரு தன்மையிலேருந்து நாங்கள் போயிட்டு இருக்கிறோமே தவிர வேறு ஒரு உண்மைகளுக்கு இல்லை. எங்களை வந்து எல்லோரும் நாங்கள் வேறு வேறையாக இல்லை. நாங்கள் கட்சி சார்ந்த தொழிற்சங்கங்கள், அப்படி இல்லாத தொழிற்சங்கங்கள் எல்லோரும் ஒன்றாக சேர்த்து தான் நாங்கள் இந்த போராட்டத்தை முன்னுக்கு கொண்டு போகிறோம்.
மாணவர்களின் கல்வி பாதிக்கப்படக்கூடாது. அதே போன்று அதிபர் ஆசிரியர்களுடைய பிரச்சனைகளுக்கும் தீர்வுகள் வழங்கப்பட வேண்டும். சம்பந்தப்பட்ட தரப்பினர் மிக விரைவிலே இது சம்பந்தமாக கவனம் செலுத்தி இந்த பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என்பதுதான் எம்முடைய எதிர்பார்ப்பு. இன்றைய நியூஸ் லைன் நேர்காணல் கலந்து கொண்ட இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் அவர்களுக்கு எமது மனப்பூர்வமான நன்றிகள்.
நன்றி வாய்ப்பளித்ததுக்கு.
ஆம், மற்றும் ஒரு நியூஸ் லைனோட அடுத்த சனிக்கிழமை மாலை 5 மணிக்கு மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
News First, Newsline.